வெற்றி வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் கருத்துக்களை வீரியமாக விதைக்க காத்திருக்கிற எங்கள் வெற்றி வேட்பாளர் ஐயா சுரேஷ்குமார் அவர்களுக்கும், தங்களுடைய நெருப்புரையால் உங்களுக்கு ஒரு நல்லதொரு அரசியல் கருத்துக்களை வழங்குவதற்காக இங்கே வந்திருக்கிற எங்கள் உடன் பிறந்தானும் மாநில கொள்கை பரப்பு செயலாளருமாகிய நல்லான் அவர்களுக்கும், எங்கள் ஐயா மாநில கொள்கை பரப்பு செயலாளரும் பேராசிரியருமான ஐயா அருளினேன் அவர்களுக்கும், என் கண்முன்னே திரண்டு நிற்கிற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர மாலை வணக்கம். அன்பார்ந்த சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு சற்றே நாங்கள் சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தல் 2016, அதன் பிறகு 2019 நாடாளுமன்ற தேர்தல், அதன் பிறகு 2029 சட்டமன்ற தேர்தல், அதன் பிறகு ஒரு உள்ளாட்சி தேர்தல், அதன் பிறகு 2024 நாடாளுமன்ற தேர்தல். இதற்கிடையிலே பல்வேறு இடங்களில் நடைபெற்ற எல்லா இடைத்தேர்தல்களிலும் நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு காரணத்தை சொல்லாமலும் பின்வாங்காமல் தனித்து தான் போட்டிட்டு இருக்குது. எல்லாரும் சொல்றாங்க, எல்லா கட்சிக்காரர்களும் சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சி யார் கூடயாவது கூட்டணி சேர்ந்து ஒரு 2 சீட்டு 3 சீட்டு ஜெயிச்சிடக்கூடாதா, இப்படிதான் சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சி தோக்கணும்னு நாம் பார்த்த வரைக்கும் யாரும் பேசல. நாம் தமிழர் அண்ணன் நல்லா பேசுறாருங்க, நல்ல கருத்தை சொல்றாருங்க, ஆனா யார் கூடயாவது கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு பேர் சட்டமன்றத்துக்குள்ளார போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துடலாம். அந்த 2 பேர் போறதுக்கு நாங்க யார் கூட கூட்டணி வைக்கிறது? காலாகாலமா உன் வளத்தையும் என் வளத்தையும் உன் நலத்தையும் என் நலத்தையும் உன்னுடைய சொத்தையும் என்னுடைய சொத்தையும் கொள்ளையடிக்கிறதே தொழிலாக வச்சிருக்கிற திமுகவுக்கா, இல்ல திமுகவை பார்த்து பல ஆயிரம் கோடிகளை கொட்டி கூச்சி வச்சிருக்கிற அதிமுகவுக்கா, இல்ல இந்த ரெண்டு கட்சிகள்கிட்ட சுரண்டி திங்கிற விசிகாவுக்கா, இல்ல இந்த கட்சிகள் இரண்டு பேர்கிட்டையும் மாறி மாறி கூட்டணி வைக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கா, இல்ல மதவாதத்தை பரப்புகிற உன்னையும் என்னையும் சாதியையும் மதத்தையும் சொல்லி பிரிக்கிற பாரதிய ஜனதாவுக்கா, யார் கூட நான் கூட்டணி வைக்கிறது? நீங்களே சொல்லுங்க, யார் கூட கூட்டணி வைக்கிறது? அன்பார்ந்த சொந்தங்களே, ஒரே ஒரு செய்தி தான் உங்களுக்கு. சிங்கங்கள் தான் கூட்டணியா போய் வேட்டையாடும். ஒரு மானை துரத்திட்டு 10 சிங்கம் போகும், 10 சிங்கமும் ஒரு வளைச்சி ஒரு மானை வேட்டையாடி சாப்பிடும். புலி ஒருபோதும் கூட்டணி வச்சுட்டு புலி ஒரு நாளும் வேட்டையாடாது, தனிச்சுதான் வேட்டையாடும். நாம் தமிழர் கட்சியினர் புலிகள் ஒரு நாளும் ஒரு மயிரா கூட கூட்டணி வைக்க மாட்டோம். எனக்கு நீ வாக்கு செலுத்தினா செலுத்து, செலுத்தலைன்னா போ. இந்த பகுதியில எத்தனையோ இந்த பகுதியில் நான் இப்ப பேருந்தோறும் நான் நினைச்சு பார்க்கல. நான் இதே அஸ்தம்பட்டியில பள்ளக்காடு பகுதியில தான் இருக்கேன், ஹவுசிங் போர்டு கிட்ட ஐயந்திரு மாலையில தான் இருக்கேன். இந்த பகுதியில எல்லாம் நான் சைக்கிள் வருவேன். நான் என்னுடைய கல்லூரி காலத்துல சுத்தி பார்க்கறதுக்கு. அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மைனா கத்தும், தூக்கணாங்குருவிகள் கூடு கட்டி இருக்கும். எங்க போச்சு அந்த தூக்கணாங்குருவி? எங்க போச்சு அந்த மைனா? இன்னைக்கு பாக்குற அந்த மூலையில பாத்தீங்கன்னா பனியன் கம்பெனி பூரா வடநாட்டான் வேலை செய்யறான். அத்தனை பேரும் வடநாட்டான் தான் வேலை செய்யறான். ஏன் உனக்கு எனக்கு வேலை கிடைக்கல? ஏன் உனக்கு எனக்கு வேலை கிடைக்கல? இதையெல்லாம் மாற்றணுமா இல்லையா? உனக்கு தெரியாத வேலை அவனுக்கு தெரிஞ்சிருச்சா? இன்றைக்கு வடநாட்டான் வந்து செய்யாத வேலையே கிடையாதுங்க. தஞ்சாவூர்ல பாட்டு பாடிக்கிட்டு, வங்காள மொழியில பாட்டு பாடிக்கிட்டு நாத்து நடுறாங்க, நாத்து நடுறான். கொடுக்கறத வாங்கிட்டு பேசாம போறான். ஒரு நாள், ஒரு நாள் நீ நாத்து நடுறதை, களை பறிப்பதை, மருந்தடிப்பதை, கதிர் அறுப்பதை, அடித்து அதை அரிசியாக்குவதை மறந்துடுவ. அன்றைக்கு அவன் முதலாளி ஆயிடுவான், அவங்கிட்ட நீ கூலியா போவ. இதை புரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க, தப்பிச்சுக்குவீங்க. நன்றி, வணக்கம். இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியிருக்குது, நிறைய செய்திகளை வச்சிருந்தோம். ஆனால் எனக்கு பின்னால் பேசுவதற்கு பெரிய பெரிய தலைகளெல்லாம் காத்திருக்குது. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக என்னுடைய உரையை முறித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.